அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு சாது மிரண்டால் என்று சொல்லக்கூடிய வகையில் அக்டோபர் பதினைந்து முதல் மீனராசியின் அதிபதியான குரு பகவான் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதி வக்ரம் பெற்று தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை நோக்கி நகர்வது நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக ராசியின் அதிபதி வக்ரம் பெறுவது சாதகமற்ற சூழல் என்றாலும் அவர் சஞ்சரிக்கக்கூடிய இடத்தை பொறுத்து மிக பெரிய அளவிலான மாறுதல் இந்த தருணத்தில் நிச்சயம் மீன ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே சமயம் எந்த ராசிக்காரர்களுக்கு அதிக அதிர்ஷ்டமும் எந்த ராசிக்காரர்களுக்கு பாதிப்பும் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது நிச்சயமாக மேசம், கடகம், கன்னி, விருச்சகம் போன்ற ராசிக்காரர்களுக்கு சற்று எதிர்பாராத சிரமங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் அதே வேளையில் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்பதை விட சிறப்பான வளர்ச்சி சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு என்பதை குருவின் வக்ரம் உறுதிப்படுத்துகிறது. பொதுவாக குரு பகவான் இயற்கையிலே சுபகிரகமாக இருக்கிறார். பாவகிரக சேர்க்கை இருந்தாலும் கூட சுபத்துவ தன்மையிலிருந்து விலகாத முற்றிலுமாக முழு சுபகிரகமாக எந்த வேளையிலும் செயல்படக்கூடியவராக இருக்கிறார். எனவேதான் மிக சாதுவான கிரகமாக பார்க்கப்படுகிறார். அப்படி பெறப்பட்டவர் தற்போது வக்ரம் பெறக்கூடிய வகையில் சாது மிரண்டால் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமாக இருப்பதால் அவருடைய சஞ்சார அமைப்பு சாதகமாக இல்லை என்றாலும் கூட பெரிய அளவிற்கு தோஷங்கள் எதுவும் நிச்சயமாக வராது. ஏனென்றால் தோஷமற்ற ஒரே கிரகம் என்றால் அது குரு பகவான் மட்டும் என்று சொல்லிவிடலாம். அப்படிப்பட்டவர் முழு சுபகிரகமாகவும் தோஷம் இல்லாததாகவும் இருப்பதோடு மட்டுமல்லாது எந்த கிரகத்திற்கும் பகை கிரகமாக இல்லை என்பது கூடுதல் சிறப்பு. எனவேதான் நவ கிரகங்களிலும் தலைவன் என்று அழைக்கப்படுகிறாருங்க குரு பகவான். வானியல் அரசன் என்றும் அழைக்கப்படுகிறார். மனித வாழ்வில் மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றங்களை நேர்வழியில் வாரி வழங்கக்கூடிய ஒரே அற்புதமான கிரகம் என்றால் அது குரு பகவான் மட்டும்தான். திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நேர்வழியில் கொடுக்கக்கூடிய ஒரே கிரகமாக இருக்கிறார். எனவே அவருடைய நிகழ்வு மற்றும் மாறுதல் என்பது மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றாக உள்ளது. அதிலும் குறிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாகவும் பத்தாம் இடமாகிய கர்மஸ்தானத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார். அவர் தைரியஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருப்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு இடங்களை தனது சுப பார்வையால் வலுப்படுத்துகிறார். குறிப்பாக குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட ராசியின் அதிபதியான குரு பகவானின் சுப பார்வை ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமாக பதிவது மிகப்பெரிய அளவில் மீனராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சப்தமஸ்தானம் மிக வலுவாக இருப்பதால் திருமணம் போன்ற பல சுப நிகழ்வுகள் எளிதில் கைகூடுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. பாக்கியஸ்தானம் வலுப்பெறுவதால் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் மனநிறைவு உண்டு. லாபஸ்தானமும் வலுப்பெறுவதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை லாபம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு பகவான். அதோடு மட்டுமல்லாது குரு வக்ர பயிற்சி காலகட்டத்தில் அமோகமான வளர்ச்சி நிறைந்து கிடைக்குங்க. இடம் மாறுதல், வீடு மாறுதல், தொழில் மாறுதல் என பல மாறுதல்கள் ஏற்பட்டாலும் எதிர்கால நலனை மிக சிறப்பாக உறுதி செய்யக்கூடிய வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. தொல்லைகள் பல விஷயங்கள்ல குறையும். எதிர்பார்க்கிற திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் எந்த விதமான தடையும் இல்லாமல் கைகூடுவதற்கான யோகம் உண்டு. தொழில அதிரடியான மாற்றங்களை மிக சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பை வலுவாக பெற்று தருகிறாருங்க. எந்த முடிவை எடுத்தாலும் அந்த முடிவை திடகாத்திரமாக டெவலப்மெண்ட், வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பாக செயல்படுத்துவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. வீண் விரயங்கள் அனைத்தையும் சுப விரயங்களாகவும் அல்லது முதலீடுகளாகவும் மாற்றுவதற்கான யோகம் உண்டு. ராசியின் அதிபதி வக்ரம் பெறக்கூடிய அதே வேளையில் நவம்பர் நான்காம் தேதி முதல் சனி வக்ரம் பெற்று வக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக விரயத்தில் அமரப் போகிறாருங்க. இருந்தாலும் கூட ராசியின் அதிபதியின் வக்ரத்தின் காரணமாக பணவரவு நிறைவாக உண்டு. ஏழரை சனியின் முதல் காலகட்டத்தை பூர்த்தி செய்யக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பல அதிரடியான மாற்றங்களை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இது மட்டுமல்லாது எந்த செயலை செய்தாலும் அவற்றை சிறப்பாக செய்வதற்கான நல்ல வாய்ப்புகளும் வழிகளையும் உருவாக்கி கொடுக்கிறார் ராசியின் அதிபதியான குரு பகவான். ஓவர் திங்கிங் என்று சொல்லக்கூடிய அதீத சிந்தனை இல்லாமல் அத்தனை பணிகளையும் சிறப்பாக திறன்பட கையாளுவதற்கான நல்ல வாய்ப்பை பெற்றுத்தருகிறாருங்க. எனவே பல்வேறு வகையான சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழல் நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு வலுவாக இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் வருமானம் ஒரே சீராக அமையும். எதிர்காலத்தை பற்றிய கற்பனையான பயங்கள், அச்சங்கள் நீங்கி நல்ல அனுகூலமான மாறுதல்களை வலுவாக பெறுவதற்கான யோகம் உண்டு. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். சொந்த வீடு அமைவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. எதிர்பாராத பணவரவு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் வலுவாக கிடைக்கிறது. உத்தியோக ரீதியாக குருவினுடைய இந்த வக்ர பயிற்சி காலகட்டத்தில் சாது மிரண்டால் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் வலுவாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் மனதிற்கு பிடித்த வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, புதிய வேலை வாய்ப்பு என அத்தனையும் நிறைவாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறையில் வியக்கத்தக்க வகையில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளும் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நிறைவாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. நீங்கள் நினைத்தபடியே பல்வேறு வகையான திட்டங்களை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிக்கலாங்க. சந்தை நிலவரம் மிக பெரிய அளவில் உங்களுக்கு சாதகமாக அமைகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் மிக வலுவாக சுக்கிரன் சாதகமாக வலம் வருகிறார். ராசியின் அதிபதியும் தனஸ்தானத்தை நோக்கி நகர்வதால் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் கலைத்துறையில் அரசுகளின் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களது படைப்புகளுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும். எதிர்பார்ப்பதை விட அதிரடியான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நிறைவாக பெறுவதற்கான யோகம் வலுவாக உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். கடன் வாங்கிய சூழ்நிலையில் கடனை அடைப்பதோடு மட்டுமல்லாது வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல பல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. அரசியல் துறை சார்ந்த பணிகளில் அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் வலுவாக நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறதுங்க. எந்த பணியை மேற்கொண்டாலும் இதில் இருக்கக்கூடிய சங்கடங்களை மறையக்கூடிய வகையில் அரசியல் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சி கட்சியிலும் சரி மக்கள் மத்தியிலும் நிறைவாக அமையும். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் ராசியின் அதிபதி வக்ரம் பெறுவதால் நல்ல வளர்ச்சி நிச்சயமாக கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் இதுவரை இல்லாத அளவிற்கு சொந்த விளைநிலம் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி மிக சிறப்பாக அமையும். ஏழரை சனியாக இருந்தாலும் விரய சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட இந்த வேளையில் திருப்திகரமாக விளைச்சலும் வருமானமும் உயர்வதற்கான யோகம் உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் நல்ல லாபம் நிறைந்து கிடைக்கும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு வக்ரம் பெற்று தனஸ்தானத்தை நோக்கி நகர்வதால் குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்வதோடு பெண்மணிகள் தங்களுடைய தனிப்பட்ட வருமானத்தை உயர்த்துவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. எனவே பண ரீதியாக பொருளாதார ரீதியாக பெண்மணிகள் சந்தித்து வந்த பல்வேறு வகையான நெருக்கடிகள் விலகி மகிழ்ச்சி பெறக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது. மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.